சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஊராட்சி ஒன்றியம் செம்மனூர் கிராம ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டிற்கான பணிகளை கல்லல் வட்டார வள அலுவலர் பாண்டீஸ்வரன் மற்றும் குமார் அவர்கள் தலைமையில் சமூக தணிக்கை ஆய்வு செய்யப்பட்டு சிறப்பு Kiramasapai Koottam நடத்தப்பட்டது. இதனை மத்திய பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் கீழ் உருவாக்கப்பட்ட நிர்ணய செயலின் பதிவேற்றம் செய்யப்பட்டது. இக்கூட்டத்தில் ஊராட்சி செயலர் ராஜேஷ் அவர்கள் வரவேற்றார். ஊர் மூத்த குடிமகன் செல்வி தலைமை வகித்தார். மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் முனீஸ்வரன் அவர்கள் முன்னிலை வகித்தார். இக்கூட்டத்தில் மகளிர் சுய உதவி உறுப்பினர்கள் மற்றும் திட்ட பயனாளிகள், ஊர் பொதுமக்கள் நூத்தி பத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தினமுல்லை செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.